Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் பதிமூன்று. காரிலிருந்து இறங்கிய ஆதினி தனஞ்சயன் இருவருக்கும் ஆரத்தி சுற்ற வேண்டா வெறுப்போடு அதனை ஏற்க முடியாதுதான் நின்றார். இதனை கேட்டின் வெளியே நின்று கண்ட வள்ளிதான் குழம்பி போனாள். என்ன இது, ஒண்ணுமே புரியல. இந்த பொண்ணு யாரா இருக்கும்? கழுத்துல மஞ்ச கயிறு வேற புதுசா தெரியுது. ஒருவேளை இதுதான் கல்யாண பொண்ணும்? ஆனா எதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் சுத்துறாங்க? எங்க போச்சு இளங்கோ அண்ணே? யோசனையோடு எட்டி பார்க்க வீட்டின் உள்ளே அழைத்து செல்லும் வரை கண்டாள். சரிடா, நாளைக்கு பார்க்கலாம், நான் வரேன். உடைமைகள் அனைத்தையும் வெளியே எடுத்து வைத்துவிட்டு கார்முகிலன் விடைபெற, நாளைக்கு டிராவல்ஸ்ல வச்சு பார்ப்போண்டா என்றதும் அவனோ அங்கிருந்து காரினை எடுத்துக்கொண்டு வெளியேறினான். கேட்டினை விட்டு காரில் தாண்டும் நொடி முன்னே வள்ளி எட்டி பார்ப்பதையும் பார்த்துவிட்டு தான் சென்றான். ஆரத்தி எடுத்து சுற்றிவிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா தனஞ்சயனின் அத்தை கூறவே, இது வேறையா? புலம்பலோடு வலது காலினை எடுத்து வைத்து நுழைந்தாள். ஹாலில் அனைவரும் நிற்க காலையிலிருந்து அறையினுள்ளே முடங்கி கிடந்த பெற்றவர்கள் மகன் வந்ததால் அப்போதுதான் வெளியே வந்தனர். அப்பா அம்மா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? யாரோ பண்ண தப்புக்கு நீ ஏமா சாப்பிடாம அழு உடம்ப கெடுத்துக்கிறீங்க? அப்பா உங்களுக்கு நான் இருக்கேன், எல்லாம் சரியாயிடும் ஆறுதலாக பெற்றவர்களிடம் கூற, கந்தவேலு புதிதாக வந்த தங்கள் வீட்டு மருமகளின் அருகே வந்தவரோ தளர்வோடு கரம் குவித்து, எங்களை மன்னிச்சிருத்தா என்றவாறு யாரும் எதிர்பாராது அவளின் பாதம் நோக்கி குனியவே சட்டென பதறி விலகினாள். அப்பா என்னங்க? பிள்ளைகளும் மனைவியும் அழைக்க, என்ன பண்றீங்க நீங்க? வேகமோடு தள்ளி நின்று கூறினாள். தன் தந்தையை வந்து தனஞ்சயன் தூக்கிவிட, எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலம்மா. மண்டபத்தில் நாங்கள் எல்லாருமே உன்னை வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி மனசை காயப்படுத்தி ரணமாக்கி பெரிய தப்பு பண்ணிட்டோம். தப்பெல்லாம் எங்கள் மேலே வச்சுக்கிட்டு உன்னை குத்தம் சொன்னது மகா பெரிய பாவம்மா. என் வளர்ப்பு இப்படி போகும்னு நான் நினைக்கலையேம்மா வேதனையோடு கூற, என்னால் இந்த விஷயத்த எப்பவும் மறக்க முடியாது. தீச்சு விட்டா கூட காயம் ஆறிடும், ஆனால் தழும்பு மறையாது. அது மாதிரி தான். எங்களையும் மன்னிச்சிருமா. சொந்தங்களும் மன்னிப்பு வேண்ட கடமைக்காக ஏற்றுக்கொண்டு அமைதியாக நின்றாள். பின் விளக்கேற்ற வேண்டுமென கூறி ஆதினியை வெண்மதி பூஜை அறை அழைத்து செல்ல, திருமண பந்தம் என்ற பெயருக்கு மட்டுமே அதனை ஏற்றுக்கொண்டாள். எங்கே ஏதேனும் கூறி பதிலுக்கு தங்களை காயப்படுத்துவாளோ என்று மற்றவர்கள் நினைக்க, அப்படி எதுவும் செய்யாது பெரியவர்கள் கூறும் சம்பிரதாயத்தை செய்தாள். இருவருக்கும் பால் பழம் கொடுக்க பகிர்ந்து உண்டாள். அனைவரும் அவளிடம் எதையாவது பேச அதற்கு பதில் கூறினாலே தவிர அவளாக எதுவும் அவர்களை பற்றி கேட்கவில்லை. இவர்களை பற்றி தனக்கு என்ன தெரிய வேண்டும், தெரிந்து என்னாக போகிறது என்ற எண்ணத்தில் ஆதினி எதுவும் கேட்கவில்லை.
தனா, உன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போப்பா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தா நைட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். அம்மாடி, உனக்கு என்ன வேணும்னு சொன்னால் அதையே நாங்கள் சமைச்சிருவோம் என்று அவளின் மாமியார் மெல்ல கேட்க, லைட் ஃபுட் எதுனாலும் எனக்கு ஓகே தான். அப்படின்னாமா? அம்மா சோறு குழம்பு வேண்டான்னு சொல்லுது. வெண்மதி அம்மாவிற்கு புரிபட கூறவே அழைத்து சென்றாள். வா, ரூமுக்கு போகலாம், உன்னோட திங்ஸ் வேலைக்காரங்க கொண்டு போய் வச்சிருப்பாங்க என்றதும் சரி என கூறி அவன் செல்ல அவனின் பின்னே அவளும் மாடியேறி சென்றாள். நல்ல வேலை, எங்க இந்த புள்ள வந்து ருத்ரதாண்டம் ஆடுமோன்னு நினைச்சேன், பரவாயில்ல அமைதியாயிட்டு. கந்தவேலின் தங்கை கூற, இருந்தாலும் இந்த புள்ள மனசு இன்னும் கோவத்துல தான் கிடக்கு எங்க அதே நேரம் காவல் நிலையத்திலிருந்து கந்தவேலிற்கு அழைப்பு வந்தது. அப்பா, உங்க மொபைல் தான் ரிங் ஆகுது. ரூம்ல வச்சிருக்கேம்மா, இருங்க நானே எடுத்துட்டு வரேன்ப்பா என்ற வெண்மதி அறைக்கு சென்று அதனை எடுத்து வந்து கொடுக்க அழைப்பினை ஏற்றார். ஹலோ, யாருங்க பேசுறது? மிஸ்டர் கந்தவேலா? ஆமா, நான் தான். நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம். உங்கள் பையன் இளங்கோவன் விஷயமா? அவனா? அவனை பற்றி பேச என்ன இருக்கு? அவன் இனி என் பையனே கிடையாது. அவனை எல்லாம் ஜெயிலுக்குள்ளே வச்சு கொன்று போடுங்க. இனி அவன் இந்த ஊர் பக்கம் எட்டி பார்த்தா அவன் பண்ண காரியத்துக்கு நானே வெட்டி தான் போடுவேன். எவன் வந்து வெளியில் எடுக்க சொன்னாலும் விடாதீங்க. இருக்கிற எல்லா கேஸையும் அவன் மேலே போட்டு தூக்கு தண்டனை கூட கொடுங்க. கேட்க இனி ஒரு நாதியும் இல்லை என்று கத்தி மூச்சு வாங்க நெஞ்சினை பிடைக்கவே வெண்மதியோ கணவனும் பதறிக்கொண்டு கைபேசியை வாங்கி சென்றனர். இனி அந்த பொறுக்கி தயோலி மட்டும் இந்த பக்கம் வரட்டும் இருக்கு, நல்லா கேட்டுக்கோங்க. யாராவது அவனை வீட்டுக்குள்ள விட்டீங்க அப்புறம் சொந்தம்னு கூட நான் பார்க்க மாட்டேன் என்று கத்தவே மேலேறி சென்ற தனஞ்சயனுக்கு அந்த சத்தம் நன்றாகவே கேட்டது. இதுதான் என்னோட ரூம், நீ ரெஸ்ட் எடு, யாரும் வரமாட்டாங்க, நான் என்னன்னு கீழே போய் பார்த்துட்டு வரேன் என்றவனோ மனைவியை தன் அறையில் விட்டுவிட்டு கீழே இறங்கினான். இப்பவே சத்தம் கேட்டதும் விட்டுட்டு போறேன் இவனா என்னை வாழ்க்கை முழுக்க வச்சு காப்பாத்த போறான்? புலம்பிக் கொண்டு அரைக்கதவினை திறக்க பெரிய மரக்கட்டில் தான் அவளை முதலில் வரவேற்றது. அறையிலுள்ளே குளியலறை, திரைச்சீலை மூடிய மிகப்பெரிய ஜன்னல், ஓரமாக பளபளவென்று மரத்தாலான பீரோல், மேலே ஒற்றை ஃபேன், சுவரில் ஒன்றிரண்டு அவனின் புகைப்படம். அறையின் மேற்கூரையில் சுவரில்லாது மரத்தாலோ சாரளம் போன்று அமைத்திருக்க வித்தியாசமாக கண்டாள். இதென்ன காங்கிரீட் சுவர் இல்லாம கட்ட கட்டையா என்னமோ இருக்கே. யோசனையோடு அதனை கண்டவாறு நின்றவளோ குளியலறை கதவினை திறந்தாள். அவனுக்கான பொருள் ஒரே ஒரு சோப்பு மட்டும் கல்லான ஸ்லாப் ஒன்றில் இருக்க சுத்தமாக வைத்திருக்கவே பயன்படுத்துவானா என்ற சந்தேகமே தோன்ற ஆரம்பித்தது. மறுபடியும் அறைக்கு வந்து திரைச்சீலையை விலக்கி இரட்டை மரக்கதவினை இருபுறமும் திறக்க வீட்டு கேட்டும் சாலையும் நன்றாக தெரிந்தது. வீதியில் யார் சென்றாலும் வீட்டுக்குள் யார் வந்தாலும் இங்கிருந்து காண முடியும் என்பது போல் இருக்க, பரவாயில்ல, நம்ம எதிர்பார்த்ததை விட இந்த ரூம் கொஞ்சம் பெருசாக நல்லா தான் இருக்கு. ஏசி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? சரி, குளிச்சுட்டு வரலாம் நினைத்து கொண்டு ஓரமாக தன் பெட்டிகள் இருந்த இடத்திற்கு சென்றாள். கீழே வந்த தனஞ்சயனோ சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த தந்தைக்கு தண்ணீர் கொடுத்தவாறு இருக்கவே, என்னாச்சு? மூச்சு வாங்க படியிலிருந்து இறங்கி வந்தான். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணாங்க. இளங்கோ பற்றி பேசினதும் அண்ணன் இப்படி ஆயிட்டாருன்னு வெண்மதியோட மாப்பிள்ளை வெளியே போய் பேசிட்டு இருக்காங்க என்றதும், நீங்க எதுக்கு கவலைப்படாம இருங்க, நான் பார்த்துக்கிறேன்ப்பா என்றவனோ வெளியேறினான். அதன் பின் காவல் அதிகாரிகளிடம் பேசி இனி சில காலம் வெளியே வர முடியாதபடி இளங்கோவனுக்கு தண்டனை கொடுக்க கூறிவிட்டனர். நேரம் செல்ல தனஞ்சயனோ தன் அறைக்கு வர அப்போதுதான் குளித்து முடித்து குளியலறையை விட்டு வெளியே மார்பில் நீண்ட டவல் ஒன்றை சுட்டி கொண்டு வந்தாள் ஆதினி. சரியாக இருவரும் சத்தம் கேட்டு திரும்பி ஒருவரை ஒருவர் ஒரு நொடிதான் பார்த்தன. பட்டன தனஞ்சயன் திரும்பிவிட ஆதினி வேகமாக படுக்கையில் கிடந்த மற்றொரு டவலை எடுத்து தன்னை மறைத்து கொண்டாள். சாரி சாரிங்க, வழக்கம் போல வர மாதிரியே கதவை திறந்துட்டு வந்துட்டேன், நான் அப்புறம் வரேன் என்றவனோ அதற்கு மேல் ஒரு நொடி கூட நிற்கவில்லை. பட்டன அறையை விட்டு வெளியேறிவிட்டான். அவன் பின்னோடு சென்றவளோ வெளியேறியதும் சட்டென கதவினை தாளிட அந்த சத்தம் கேட்டு திரும்பாமலே தன்னைத்தானே திட்டி தலையில் அடித்து கொண்டான். அடியே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இது என்ன உன்னோட ரூம்பா? இப்படி ரூம் கதவை திறந்து போட்டு குளிக்க மாறிக்கோ, யார் வேணாலும் எப்போனாலும் வரலாண்டி. ச்சே, என் மேலதான் தப்பு இருக்கு, நானும் சாரி கேட்டுக்கணும் நினைத்து கொண்டு உடையை அணிந்து சிறிது அலங்காரமும் செய்து கதவினை திறந்து வெளியே வர அந்த நீண்ட வறண்டாவில் அவளை வரவேற்றது கொஞ்சி கிளிகள். அதனை கண்டதும் புன்னகையோடு அந்த கூண்டின் அருகே செல்ல என்று கூண்டுக்குள்ளே பறக்க அவளை மேலும் மகிழ வைத்தது. கா கா என்று அந்த கிளிகள் இரண்டும் பேசவே அதிர்ச்சியோடு கண்டவளோ, ஹோ, உங்களுக்கு பேச தெரியுமா? எங்க என் பேர் சொல்லுங்க. ஆதினி. ஆதினி சொல்லு. தன் இதழை அசைத்து அதனிடம் பேசினாள். அடியே அன்னக்கிளி! சத்தம் கேட்டு பட்டென பதறி ஆதினி திரும்ப தனஞ்சயன் தான் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அன்னக்கிளி ஒன்றும் சொல்லலை, இது சொன்னேன். ஓ சரிங்க. ஆதினி ஆதினி அவளின் பெயரை கூறி இருவரும் அழைக்கவே புன்னகை பூத்தாள். ஐயோ, என்னோட பேர் கூட சொல்லுது. ம், நம்ம என்ன பேச சொன்னாலும் இது புரிஞ்சுக்கிட்டு பேசும். இவங்க ரெண்டு பேரையும் நான் மூணு வருஷமா வளர்க்குறேன். தவறி கூட நீ இதை வெளியில திறந்து விட்டுறாத. ஏன் விட்டா என்ன? போகாது. அப்படியே போனாலும் எங்க வீட்டு சிட்டு இதை பிடிச்சி தின்னுரும். சிட்டுவா? அது யாரு? இந்த வீட்டில் வளர்ற பூனை. என்க. வேற என்ன வளர்க்குறீங்க? அவள் அறியாது சகஜமாக பேசி ஆர்வமோடு கேட்க அதனை கவனித்து பதில் கூறினான் தனஞ்சயன். அவளின் செய்கை முதல் முறையாக மனதுக்குள் வேறு விதமான மாற்றமோடு பதிய ஆரம்பித்தது. நன்றி.